நிச்சயமாக அந்த குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த சங்கடங்கள், கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், அப்பா அம்மாக்குள்ளார ஏற்பட்ட சங்கடம், இது எல்லாமே இப்போ சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு 5 தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ 5 தேதிக்கு மேலே என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் போய் அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம் போயிடுவார். அப்போ 3ஆம் இடம்ன்றது தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். குடும்பத்துக்குள்ளார ஏற்பட்ட இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரி பண்ணிட்டு அடுத்தது 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். 3ஆம் இடம்னா தைரியஸ்தானம். ஒவ்வொரு மனிதருக்குமே தைரியம் இருந்தால் தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அதாவது தைரியத்தோட கடல்லையே குதிச்சா கூட நம்ம வெளியில் நீந்திட்டு வந்துடலாம். தைரியம் இல்லாத கிணத்துல குதிச்சா கூட வெளியில் வரமாட்டோம். தன்னம்பிக்கைன்றது ஒரு மனிதனுக்கு இருக்கணும். தன்னம்பிக்கை இல்லாத மனிதன் கண்டிப்பாக சொல்கிறேன், அதாவது பணத்துக்கு சமானம்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்தில் எதிரிக்கு இலக்காரம் இல்லாத நம்ம வாழணும், 10 பேர் மதிக்கிற மாதிரி வாழணும். நம்மக்கிட்ட காசு பணம் இருக்குதோ இல்லையோ, தன் நம்பிக்கைன்றது ஒன்று இருந்துருச்சுன்னா முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி 5ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதி வரைக்கும் 23 நாள் தைரியஸ்தானத்தில் உட்கார்றார். அப்போ அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நிச்சயம் ஒரு யோசனை, ஒரு திறமை, ஒரு அறிவு கொடுத்து நம்ம சாதிக்கிறதுக்கு என்ன வழி, அதாவது நம்மக்கிட்ட என்ன தவறுகள் இருக்குது அது சரி பண்ணிக்கிற இடத்துக்கு கண்டிப்பாக போய் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார். அடுத்தது 28ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு போயிடுவார், சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த டைம் 3 பிட்டை நீங்கள் பிரிக்கிறார். முதல்ல 5 தேதி வரைக்கும் தனஸ்தானம். அப்போ குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற போராட்டங்கள் சரியாகும். தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால 4 காசு வீட்டில் சேமிப்பு வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க, படிப்பில் பெரும் மாற்றத்தை கொடுப்பார். அதுதான் 2ஆம் இடம். அடுத்தது வந்து நான் சொன்ன மாதிரி தைரியஸ்தானம், ஏதோ ஒரு வகையில் யோசனை கொடுத்துருவார், தன்னம்பிக்கை கொடுத்துருவார். அடுத்தது ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுறாரு. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். எப்பயுமே அந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறாருன்னா 3ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். தனஸ்தானத்துக்கு அதிபதியும் அடுத்தது வந்து மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பார்த்தீங்களா? உங்களுக்கு இதை விட என்னங்க நல்ல நேரம் வேணும்? சாதிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. 2025 தான் இவ்வளோ போராட்டம். 26 பிறக்கும் போதெல்லாம் நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா சாதிக்கிற இடத்துக்கு மட்டும் இல்லை, நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தேவை என்ன தேவையில்லைன்றது நீங்களே டிசைட் பண்ணிடுவீங்க. அந்த காலகட்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துடுவார். அப்போ உங்களுக்கு தனக்காரகன் போய் தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு சில இடத்துல லோன் எதிர்பார்க்கலாம், தொழில் எதிர்பார்க்கலாம், ப்ரமோஷன் சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம், சுயதொழில் செய்யலாமன்ற யோசனை எதிர்பார்க்கலாம். இல்லை நமக்கு இதுதான் நம்மளோட வாழ்க்கையா, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது, இதெல்லாம் யோசனை பண்ணுவீங்க. அதுக்கு உண்டான பலன்களை உங்களுக்கு 26 ஸ்டார்டிங்கிலே கொடுத்துருவார். சரிங்களா?
அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால மாங்கல்ய பலமெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கலஸ்திரக்காரனே செவ்வாய் தானே. அப்போ திருமணம் வரன் பார்க்கக்கூடிய துளாராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாய்ப்பு உங்களுக்கு கம்பல்சரி ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த இடத்துல பொண்ணு இருக்குதுப்பா, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்குது, முயற்சி பண்ணுங்க அப்படின்ற மறைமுகமான முறையில் உங்களுக்கு சப்போர்ட் அது கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டுனா உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதியும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான். குரு பார்வைப்பட்டா கோடி நன்மை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு குரு எங்கே இருக்கிறாரு? 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பாக்கிய குருவாக இருக்கிறார். பாக்கிய ஸ்தானத்தில் அற்புதமான ஒரு வாய்ப்பு. அப்போ பாக்கிய குருவாக இருக்கிறதுனால நிச்சயம் உங்களுக்கு 100% அதாவதுன்றது திருமண யோகம் மட்டும் இல்லை. ஏன்னா பாக்கிய குருன்னா என்ன, பாக்கிய ஸ்தானம்னா என்ன? எனக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிராதா, திருமண பாக்கியம் கிடைச்சிராதா, வாழ்க்கை நல்லா இருந்துராதா, வாழ்வாதாரம் நல்லா இருந்துராதா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பார்ப்புகள் நமக்குள்ளார தள்ளி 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 போயிட்டு இருந்ததுன்னா குரு உட்காந்துருக்கக்கூடிய இடம் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படியேப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. நிச்சயமா இது வரைக்கும் ஒரு இறக்க மட்டும் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு மீண்டும் ஒரு ஏற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கிறார். சரிங்களா? அப்போ குரு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நிறைய கனவு இருக்கும். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொந்த வீட்டில் உட்காரணும், சொந்த காலில் நம்ம சாதிக்கணும், நம்ம குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் வந்து இப்படி கஷ்டப்படுறோமே, நம்ம வாழ்க்கை எப்போதான் நல்லா இருக்கும், இப்படி போராடிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு இப்போ கொடுக்குறாரு. அதனால இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், பயன்படுத்திக்கிடுங்க. 25 விட்டுருங்க, 26 பிறக்குது இந்த மாதம். அதில் வந்து நீங்கள் நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டுனா உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியும் 5ஆம் இடத்துக்கு அதிபதியும் சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். ரோக சனியை நிற்கிறார். அற்புதமான வாய்ப்பு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா குரு உங்கள் ராசியை 5ஆம் இடமா பார்க்குறார். அது ஒரு அற்புதமான காலம். 95% உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறார். ரோக சனியாக இருந்து சனி பகவான் 92% நல்லது கொடுக்குறார். இது ஒரு அருமையான வாய்ப்பு. அது போக உங்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல பஞ்சம ராகுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல கேது உட்காந்துருக்கிறார். 11ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கிறார். இதெல்லாம் வந்து நிச்சயமா சொல்றேன், இந்த மாதிரி நேரமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. அற்புதமான வாய்ப்பு. சொல்றவங்க எல்லாம் சொல்றீங்க சாமி, ஆனா எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் நல்லது நடக்கலைங்களே அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்க மனசுல இருந்தா, அப்ப பொது பலன்ல நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க, நாம நல்லா இல்லை, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சுய ஜாதகத்தை தான் பார்க்கணும். அதுல திசாபுத்தி கெட்டு இருக்கலாம், கிரக நிலைகள் கெட்டு இருக்கலாம், வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் உங்க நிலைமையில மாறும். புரியுதுங்களா? 13 தேதிக்கு மேல புதன் பாருங்க உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு போறாரு. இதனால யாருக்கு இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கும்? யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாம் இந்த டைமில் பாருங்க, உட்காந்து எல்லாமே உங்களுக்கு அருமையாக உட்காந்துருக்குது. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறாரு, தனஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு போறாரு.
ஆல்ரெடி செவ்வாய் தைரியஸ்தானத்திலேயே இருக்கிறாரு. அதுபோக குரு உங்களுக்கு வந்து பாக்கிய குருவாக இருக்கிறாரு. அதுபோக குரு உங்கள் ராசி 5ஆம் இடமா பார்க்குறாரு. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி வந்து ரோக சனி 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்போ இது போக பார்த்தா புதன் 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ இது போக சூரியன் 3ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறாரு. இது எல்லாமே பார்த்துட்டுனா ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, சாதிக்கிறதுக்குனே பிறந்த ஒரு காலகட்டம். அப்படி பார்த்தா உங்களுக்கு கேது பார்வை 11ஆம் இடமா பார்க்குறாரு, குரு பார்வை பார்த்தா 5ஆம் இடமா பார்க்குறாரு. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் சாதிக்க பிறந்தவங்கன்ற மாதிரி ஆயிட்டீங்க, சாதிக்க போகிறீங்க. ஆனால் என்ன திருத்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்றது அது பார்த்து திருத்தம் பண்ணி சரி பண்ணிக்கிட்டீங்கன்னாவே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கரையேறி மேலே வந்துடலாம். நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.